Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சாரிக்கு நம்மளே வீட்டில் எப்படி ஈஸியாக சுங்கு போடலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி எடுத்துக்க சாரீ ப்ளூ கலர் பட்டு சாரீ, அதுக்கு மேட்சிங்காக சில்க் த்ரெட்டு ப்ளூ கலரில் எடுத்திருக்கேன். ஜரி த்ரெட்டும் ஒரு கட்டர், ஒரு வேஸ்ட் அட்டை எடுத்துக்கோங்க. இந்த அட்டை வந்து எட்டு இன்ச்சு அகல நீளத்துக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு சுங்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுற்றிக்கோங்க. இப்போ இந்த எட்டு இன்ச்சு அட்டையில் நாற்பது தடவை இதை சுற்றுறேன் நான். சுற்றிட்டு கரெக்டாக டைட்டாக சுற்றிக்கோங்க. ஒரே இதுமா சுற்றிட்டு இப்போ ஒரு பக்கம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை மூணு மடிப்பாக மடிச்சுக்கிறேன் நான். ஏன்னா எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம். இதை ஒரு மடிப்பு மடிச்சுங்க நாலு இன்ச்சு வரும். அடுத்தது மூணாவது மடிப்பு மடிக்கும் போது ரெண்டு இன்ச்சு கிடைக்கும். இந்த நூலெல்லாம் பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் தான் அப்படி தான் இருக்கும். சவுகார்பேட் போனீங்கன்னா ரேட் நல்லா குறைவாக வாங்கிட்டு வரலாம். அதேமாதிரி உங்களுக்கு அடர்த்தி எவ்வளோ வேணுமோ, திக்காக அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் அந்த நாற்பது சுற்று சுற்று பதில் ஐம்பது சுற்று அறுபது சுற்று கூட சுற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு முனையில் நல்லா ஜரி த்ரெட் வச்சு டைட்டாக சுற்றிட்டு நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாலு முடிச்சு நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அது லூஸ் ஆகாது உங்களுக்கு. இப்போ இன்னொரு முனையை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மடிப்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி மொத்தம் இருபத்தஞ்சி பீஸு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சாரியில் அதே மாதிரி பார்டரில் வந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த த்ரெட்டு வந்து இதுவும் உள்ளன் த்ரெட்டு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நூல் கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. இது இல்லைன்னா நீங்கள் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நூலை ஊசியில் கோர்த்துட்டு ஒத்த நூலாக எடுத்துக்கோங்க. அந்த ஒரு முனையிலேருந்து நீங்கள் கோர்க்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே முடிச்சு வச்சுருக்கிற அந்த சுங்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே போடுற தொப்பி மாதிரி ஒரு ஹேங்கிங் அதில் சேர்த்துட்டு ஒரு சின்ன பீட்ஸ் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ மூணுத்தையும் கோர்த்தாச்சு. கோர்த்துட்டு அதை நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஹேங்கிங்குள்ளே அந்த நூலெல்லாம் உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் க்ளூ கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் தச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்டிச்சஸ் நல்லா போட்டுட்டு அடியில் விட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மீதியை ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே ஒரே சைஸாக இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது நீங்கள் அப்படியே விட்டாலும் அழகாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் லைட்டாக அந்த நூலெல்லாம் சுங்க அயன் பண்ணிக்கலாம். லைட்டாக அயன் பண்ணிங்கன்னா அதில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அயன் பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டே நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பீட்ஸ்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அந்த சுங்கு, அதுக்கப்புறம் ஹேங்கிங் ஒன்று போட்டிருக்கேன், ஒரு கோல்டு பீட்ஸு. இப்போ எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ ஒரு இன்ச்சு கேப் விட்டு விட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ இதுவே உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும்.
இருந்தாலும் என் சாரியில் கோல்டு ஜரி நிறையா இருக்கிறனால கோல்டு பீட்ஸ் வச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அதனால் இப்போ கோல்டன் பீட்ஸ் வந்து சின்ன சைஸும் ரெண்டும் ஒரு பெரிய சைஸும் மூணு பீட்ஸ் நான் ஒன்றா ஊசியில் கோர்த்துட்டு அந்த இன்பிட்வீன் கேப் இருக்கு இல்லையா, நம்ம ரெண்டு சுங்குக்கு நடுவில் நடுவில் கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை ஃபில் பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே நான் போட்டேன். ஃபஸ்ட்டு சென்டர் மட்டும் போடலான்னு நினச்சேன், அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லுமே ஒரு ரோ ஃபுல்லாக வர மாதிரி வைப்பேன். கண்டினியூவாக தச்சிக்கிட்டே வந்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருந்தது பாருங்கள். நீங்கள் தைக்கும் போதும் ஃபஸ்ட்டு ஊசியை அடியில் உள்ளே குத்தி எடுத்து மேலே இழுத்துட்டு பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு திரும்பவும் இன்சர்ட் பண்ணுங்கள். அதாவது பீட்ஸை விட்டுட்டு இப்போ பாருங்கள், மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள் நான். அதாவது பீட்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு கோர்த்துக்கோங்க. சின்னது பெருசு ஒன்று, அதுக்கப்புறம் சின்ன பீட்ஸ் ஒன்று. இது மூணு பீட்ஸ் கோர்த்துட்டு நீங்கள் குத்துனது இடத்துக்கு கால் இன்ச்சு கேப் விட்டு பக்கத்துலேயே குத்துனீங்கன்னா அந்த மூணு பீட்ஸும் நல்லா அழகாக டைட்டாக ஹோல்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மணி கோர்த்ததுக்கு உள் பக்கமாகவே திரும்ப உள்ளே குத்தி எடுத்து வெளிப்பக்கமாக இழுத்திங்கன்னா நல்லா டைட்டாகிடும் அந்த இது நாட்டு. எக்ஸ்ட்ரா ஒரு நாட் பக்கத்தில் போட்டு இனிமேல் கண்டினியூ பண்ணிகிட்டே வேண்டியது தான். ஃபஸ்ட்டே இந்த ஐடியா இருந்ததுன்னா முதல்ல இந்த கோல்டு பீட்ஸ்லாம் கோர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் சுங்கு சேர்த்து கட்டியிருப்பேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஐடியா இல்லை, வேறு சுங்கு மட்டும் தான் போடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த ஐடியா கிடச்சிது. இப்போ இந்த சுங்குலாம் உங்களுக்கு தூக்கிட்ட இருக்க மாதிரி இல்லையா, அதனால் இந்த மாதிரி முறுக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை லைட்டாக அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இந்த டிசைன் போடுறதுக்கு நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நூறுரூபாய்க்கு மேலே ஆகும். நம்ம செலவு குறைவாக வீட்லேயே அழகாக டைம் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.